குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வ. அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது விசாக நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகதசை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு லக்னத்திற்கு விசாக நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகதசை அவர்களுக்கு சாதகமாக வேலை செய்ய அவர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் திருச்செந்தூர் முருகர் கோவில். திருச்செந்தூர் அவர்கள் சென்று வரவும், மாதம் மாதமோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு முறையோ திருச்செந்தூர் முருகர் வழிபாடு செய்யும்போது விசாக நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகதசை மிக அமோகமாக வேலை செய்யும். இப்பொழுது சில பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்களால போக முடியாது, வயது கொஞ்சம் கடந்திருப்பாங்க, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்களில் அந்த திசை காலங்களில் அவங்களால போக முடியாத எதனா தடங்கள் ஏற்பட்டாலும் தினமும் வீட்டில் இருந்தபடி சஷ்டி கவசம் படிப்பது, மாதம் 2 முறை சஷ்டி வரும், அந்த சஷ்டியில் விரதம் இருப்பது மிக விசேஷமாக இந்த திசை காலங்கள் வேலை செய்யும் என்பது ஐயமில்லை. அதுபோல் திருச்செந்தூர் முருகர் படத்தை வைத்துக் கொள்வது, திருச்செந்தூர் முருகர் படத்தை வைத்து வழிபடுவது மிக விசேஷமான பலனையும் தரும். முடிந்த அளவுக்கு தினமும் விசாக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து தசை ஆரம்பித்தாலே நீங்கள் செய்ய வேண்டியது தினமும் காலையில் எழுந்தவுடன் சஷ்டி கவசத்தை படித்து விடுங்கள். நிச்சயமாக அந்த தசை காலங்கள் உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். நண்பர்களே, இதுபோல நல்ல ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வ அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வாழ்க வளமுடன்.
Don't forget to like, share, and subscribe Viswak Astro Vision channel.